அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். கனவில் வந்த முயல்கள் இது என்னுடைய இருபத்தி ஏழாவது நூலாகும். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் வெளிவந்த ஒரே ஒரு நூல் கனவில் வந்த முயல்கள். இரண்டாயிரத்தி இரண்டில் நூல்கள் வெளிவராவிட்டாலும் வாழ்க்கை துணை மாத இதழுக்காக பல பிரபலங்களை நான் நேர்காணல் செய்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. நான் நேர்காணல் செய்த பல பிரபலங்களில் சில பிரபலங்களை பற்றிய திருமண அனுபவங்கள் உங்களுக்காக. திருமண சம்பிரதாயம் ரொம்பவும் தேவையான ஒன்று. மற்ற நாடுகளில் இல்லாத பண்பாடு கலாச்சாரம் இதில் நாம் ரொம்ப வித்தியாசப்பட்டு இருந்தோம். ஒருவனுக்கு ஒருத்திங்கிற பண்பாடு தான் மற்ற நாடுகளிலிருந்து நம்ம நாட்டை வேறுபடுத்தி காட்டுது. சடங்கு என்பது சத்தியம், சமுதாயம் ரெண்டுக்குமே கட்டுப்பட்டது, மத நெறிக்கு உட்பட்டது. இப்படி சொல்பவர் வேறு யாரும் இல்லை, அனிதா குப்புசாமி அவர்கள். தாய்மண்ணில் பிறந்து நாட்டுப்புற இசையில் சாதனை படைத்து வரும் தம்பதியர் புஷ்பவனம் குப்புசாமி. இவர்களின் நேர்காணலிலிருந்து. எங்களோட திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் பத்தாம் தேதி நடந்துச்சு. நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சு தான் பெற்றவங்க சம்மதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். எனக்கு மனைவியாக வரப்போகிறவங்கள பற்றி ஒரே ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. அது என்னென்னா, எங்கள் வீட்டில் எல்லாருமே கருப்பு தான். அதனால் எனக்கு மனைவியாக வர்றவங்க சிவப்பாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். பெண்களோட வாழ்க்கையில் திருமணம் தான் மிகப்பெரிய திருப்புமுனை. திருமணத்தை மாதிரி வேறு எதுவுமே இருக்க முடியாது. பெண்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறுவதற்கான முதற்கட்டம், உயர்வான கட்டம், முடிவான கட்டமும் திருமணம்தான். அதை மிக சாதாரணமாக சொல்ல முடியாது. எல்லா மதத்துக்கும் இது பொருந்தும். நம்ம நாட்டுக்கு இது ரொம்ப ரொம்ப பொருந்தும். நானும் என் மனைவியும் சேர்ந்து நாட்டுப்புற பாடல்களை மக்களோட மனசில் நிலையாக நிறுத்தி இருக்கோம். நாட்டுப்புற பாடல்களை உலக நாடுகளுக்கு கொண்டு போயிருக்கோம். இசைங்கிறது இன்பத்துக்காக மட்டுமில்லை, சமுதாய மேம்பாட்டுக்கு இசையையும் ஒரு ஆயுதமாக பயன்படுத்த முடியுங்கிறத நிரூபிச்சிருக்கோம். இதைத்தான் எங்கள் வாழ்க்கையோட சாதனையாக நினைக்கிறோம்.
இசையை காற்றிலும் கலக்கலாம், களையெடுக்கும் கலப்பையாகவும் பயன்படுத்தலாம். நாட்டுப்புற பாடல்கள் இயற்கை, சினிமா பாடல்கள் செயற்கை. நாட்டுப்புற பாடல் உண்மையான உணர்வுகளின் வெளிப்பாடு. சினிமா பாடல் திணிக்கப்பட்டு உருவாக்கப்படும் வெளிப்பாடு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.